24 மணி நேரமும் இந்தியை திணித்துவிட்டு, ஓடுகிற ரயிலுக்கெல்லாம் இந்தி பெயரை வைத்துவிட்டு, கிரிமினல் சட்ட பெயர்களை எல்லாம் இன்றைக்கு இந்தி பெயராக மாற்றிவிட்டு, இந்தி சமஸ்கிருதம் தான் இந்த நாட்டினுடைய மொழி என்கிற அரங்கேற்றிவிட்டு தமிழ்நாட்டிலே வந்து ஒரு நாடகம் ஆடுகிறீர்கள். ஏதோ தமிழுக்கு இவர் வக்காலத்து வாங்குவதைப் போல. இன்னும் சொல்ல போனால் சில புறம்போக்குவாதிகள், முகவரி தெரியாதவர்கள், யார் யாரோ அனுப்புகிற அந்நிய நாட்டு பணத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறவர்கள் இங்கே பேசுகிறார்கள். நான் தான் போராடி கொண்டிருக்கிறேன். கம்யூனிஸ்டுகள் எங்கே இருக்கிறார்கள்? கம்யூனிஸ்டுகள் போராட்டத்தையே கைவிட்டு விட்டார்கள் என்னெல்லாம் சில அரைவேக்காடு நபர்கள் இன்றைக்கு பேசுகிற காட்சியை தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம். ஆனால் ஒரு விஷயம், நீங்க போராடுற மாதிரி எங்கால போராட முடியாது. தினம் தினம் பாலியல் புகார், தினம் தினம் ஊழல் புகார், தினம் தினம் நீதிமன்றத்திலே உங்கள் மீது விசாரணை. எந்த போராட்டத்துக்கு நீங்கள் வந்தீர்கள்? வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும். போராட்டம் என்றால் அது கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் என்றால் போராட்டம் என்பதுதான் தமிழக வரலாறே தவிர, உனக்கெல்லாம் போராட தெரியுமா? போராட்டம் என்றால் என்னவென்று தெரியுமா? அப்படிப்பட்ட புறம்போக்குவாதிகளை தமிழக மக்கள் அடையாளம் காண வேண்டும். அப்படிப்பட்டவர்களை புறந்தள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். பட்டியலின மக்களை இன்றைக்கும் கொடுமைப்படுத்துகிற கொடுமைகள் குறைந்த பாடில்லை. 10 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிக்கூடத்திலே நடந்த போட்டியில் ஒரு மாணவரணி வெற்றி பெற்று விட்டது என்கிற காரணத்தினாலே, அவர் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்கிற காரணத்தினால் அவனை கண்டதுண்டமாக வெட்டுகிற அப்படிப்பட்ட கொடுமை இன்றைக்கு நடக்கிறது. பள்ளிக்கூடத்திலேயே சாதிய வெறி, கிராமங்களிலே சாதிய வெறி, இப்படி சாதிய ஆதிக்கம் கொடிகட்டி பறப்பதென்பது தமிழ்நாட்டுக்கு நல்ல பெயரை ஈட்டுமா? இப்படிப்பட்ட கொடுமைகள் நடப்பது பெரியாருக்கு அவமானம் இல்லையா? வங்கக்கடல் செங்கோலம் பூண்டு மதுரை மாநகருக்குள்ளே வந்துவிட்டதோ என்று திக்கட்டும் பார்க்கிற வகையிலே செங்கொடி முகமாக திரண்டிருக்கிற காட்சியை நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். சில பேர் கேட்கிறார்கள், மார்க்சிஸ்ட் கட்சியிலே இளைஞர்கள் இல்லையே, இளைஞர்கள் இல்லையே என்று கேட்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், இங்கே வருகிற செங்கொடியினுடைய பட்டாளத்தை, இராணுவத்தோடு மிடுக்கோடு வருகிற அந்த பட்டாளத்தை பாருங்கள். இளைஞர்கள் யாரிடம் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால், இந்த இளைஞர்கள் டாஸ்மாக்குக்கு செல்லுகிற இளைஞர்கள் அல்ல. இந்த இளைஞர்கள் ஏதோ பொழுதுபோக்குக்காக வருகிற இளைஞர்கள் அல்ல. இந்த இளைஞர்கள் சாதி அடிப்படையிலே அணி சேருகிற அப்படிப்பட்ட இளைஞர்கள் அல்ல.
மதம் என்கிற போதை ஊட்டி இந்த நாட்டிலே மத கலவரத்தை உருவாக்குகிற அப்படிப்பட்ட இளைஞர்கள் அல்ல. இந்த சமூகத்தை அடிப்படையிலே மாற்றி ஒரு பொது உடைமை சமூகமாக அமைக்க வேண்டும் என்கிற சாதி மத வேறுபாடுகள் இல்லாமல், சாதி மத ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல், மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபடுத்துகிற வர்ணாசிர தர்மத்தை தீயிட்டு கொளுத்துகிற அப்படிப்பட்ட மகத்தான செம்படை தோழர்கள் இங்கே மிடுக்கோடு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு காலத்திலே நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்களை பார்த்து பத்திரிகையாளர் கேட்டார்கள், இந்தியாவிலே இடதுசாரிகள் இல்லையே என்று கேட்டார்கள். அவர்களுக்கு நெற்றி பொறியிலே வலிக்கிற மாதிரி பதில் சொன்னார். இந்தியாவிலே இடதுசாரிகள் இருக்கிறார்களா இல்லையா என்பதல்ல பிரச்சனை, இடதுசாரிகள் இல்லாமல் இந்தியா இருக்குமா என்பதுதான் பிரச்சனை என்று மிக ஆணித்தரமாக சொன்னார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு இடதுசாரி இயக்கமாக இன்றைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு, பிரம்மாண்டமான மாநாடு, இந்த மாநாடு நடைபெற்றிருக்கிறது. அருமை தோழர் PinarayiVijiyan அவர்கள் பல்வேறு முக்கியமான அம்சங்களை எல்லாம் விளக்கி இங்கே பேசியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இங்கே வந்திருக்கிற கூட்டம் யாராலும் கூட்டி வரப்பட்ட கூட்டம் அல்ல, 500க்கும் 300க்கும் அழைத்து வரப்பட்ட கூட்டம் அல்ல, குவார்ட்டருக்கும் பிரியாணிக்கும் கூட வருதி அழைக்கப்பட்ட கூட்டம் அல்ல. ஒரு கொள்கைக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று செங்கொடியை நெஞ்சிலே ஏந்தி வந்திருக்கிற மகத்தான கூட்டம் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மூத்தவர்கள் வந்திருக்கிறார்கள், நடுத்தர வயதிலே வந்திருக்கிறார்கள், விவசாயிகள், விவசாய தொழிலாளிகள், வியாபாரிகள், கைத்தறி நெசவாளிகள் என அனைத்து பகுதியும் வந்திருக்கிறார்கள். ஆண்களுக்கு நிகராக நாங்களும் வருகிறோம் என்று பெண்களும் இங்கே பல்லாயிரக்கணக்கிலே வந்திருக்கிறார்கள். எல்லாவற்றை விட எங்களுக்கு உடலிலே ஊனமிருந்தாலும் கூட எங்களுடைய உள்ளத்திலே எந்த ஊனமும் இல்லை, நாங்கள் என்றைக்கும் செங்கொடி பக்கம்தான் நிற்போம் என்கிற முறையில் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளும் இங்கே அணி சேர்ந்திருக்கிற காட்சியை பார்க்கிற போது அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இயக்கமாக இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே உறுப்பினர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இந்த மண்ணிலே தூக்கு மேடை ஏறிய அருமை தியாகி பாலு அவர்கள் ஒரு காவல்துறையிலே இருந்து பணியாற்றியவன் மீது பொய் வழக்கு போட்டு நீதிமன்றத்திலே தூக்கு மேடையில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அவர் தூக்கிலிடப்பட்ட காட்சி இந்த மண்ணிலே நடந்தது. அவர் தூக்கு மேடை ஏறுகிற போது கேட்டார், நான் என்னை கம்யூனிஸ்ட் கட்சியிலே உறுப்பினராக சேர்த்து கொள்ளுங்கள், சேர்த்து கொள்ளுங்கள் என்று கேட்டேன். அப்போதெல்லாம் சொன்னார்கள், யார் மக்களுக்காக உயிரை விட தயாராக இருக்கிறார்களோ அவர்களைத்தான் நாங்கள் கட்சியிலே சேர்த்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள்.
இப்போது நான் தூக்கு மேடையிலே இருக்கிறேன். என்னை இப்போதாவது கட்சியிலே உறுப்பினராக சேர்த்துக் கொள்வீர்களா என்று கேட்ட மகத்தான தலைவன் வாழ்ந்த மண் இது. எனவே மார்க்சிஸ்ட் கட்சியிலே சில பேர் மிஸ்டு கால் கொடுத்து மெம்பர்ஷிப் சேர்க்கிறான், சில பேர் மொத்தமாக குத்தகையை எடுத்து மெம்பர்ஷிப் கேட்குறான். ஆனால் செங்கொடி இயக்கத்திலே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுகிற அப்படிப்பட்ட உறுதியோடு தான் இந்த மகத்தான மாநாடு பேரணி இங்கே நடைபெறுகிறது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னும் சொல்ல போனால் இந்த நேரத்தில் ஏராளமான விஷயங்களை ஏற்கனவே தோழர் PinarayiVijiyan அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு மதுரையிலே மகத்தான முறையிலே நாம் கூடியிருக்கிறோம். ராமேஸ்வரத்திலே Modi வந்திருக்கிறார். Modi வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைத்திருக்கிறார். நான் Modi யை பார்த்து கேட்கிறேன், பாம்பன் பாலத்தை திறக்க வந்திருக்கிற நீங்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே, 15 ஆண்டுகளுக்கு முன்னாலே அடிக்கல் நாட்டப்பட்டு பாதி திட்டங்களுக்கு மேலே நிறைவேற்றப்பட்ட சேது சமுத்திர திட்டத்தை மூடி வைத்த பெருமை உங்களுக்கு சேராதா? தென் மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரமாக திகழக்கூடிய அந்த சேது சமுத்திர திட்டத்தை மூடிவிட்டு இன்றைக்கு சேது சமுத்திர திட்டம் நிறைவேறி இருக்கும் என்று சொன்னால் தூத்துக்குடி துறைமுகம் மிகப்பெரிய துறைமுகமாக மாறியிருக்கும். தென் மாவட்டத்திலே ஏராளமான தொழிற்சாலைகள் வளர்ந்திருக்கும். தென் மாவட்டத்திலே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு பெருகி இருக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களையே இருட்டடிப்பு செய்துவிட்டு ஒட்டுமொத்த தென் மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கிற அந்த சேது சமுத்திர திட்டத்தை நீங்கள் மூடிவிட்டு இப்போது பாம்பன் பாலத்தை திறக்கிற காட்சியை வந்திருக்கிறீர்கள். அங்கே என்ன பேசியிருக்கிறார்? ஏதோ அவர்தான் தமிழுக்காக வாதாடுகிறவர் மாதிரி, அவர்தான் அன்னை தமிழுக்கு அரியணை ஏற்ற வேண்டும் என்கிற பொழுவதைப் போல அவர் அங்கே பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா? தமிழகத்திலே ஏன் நீங்கள் மருத்துவத்தை தமிழிலே கற்றுத்தரவில்லை என்று கேட்கிறார். தமிழகத்திலே ஏன் நீங்கள் பொறியியலை தமிழிலே கற்றுத்தரவில்லை என்று கேட்கிறார். தமிழிலே பயிற்றுவிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், உங்களுக்கு அந்த அளவுக்கு தமிழ் மீது அக்கறை இருக்கிறது இல்லையா? தமிழ் மொழியின் மீது அக்கறை இருக்கிறது இல்லையா? தமிழுக்காக வாதாடுவதற்கு இன்றைக்கு பாம்பனுக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறேன், இந்தியாவினுடைய ஒன்றிய அரசின் ஆட்சி மொழியாக தமிழ் உள்பட 22 மொழிகளை அறிவிப்பதற்கு நீங்கள் தயாரா என்றுதான் இந்த மேடையிலே இருந்து நான் கேட்க விரும்புகிறேன். 24 மணி நேரமும் இந்தியை திணித்துவிட்டு ஓடுகிற ரயிலுக்கெல்லாம் இந்தி பெயரை வைத்துவிட்டு, கிரிமினல் சட்ட பெயர்களை எல்லாம் இன்றைக்கு இந்தி பெயராக மாற்றிவிட்டு, இந்தி சமஸ்கிருதம் தான் இந்த நாட்டினுடைய மொழி என்கிற அரங்கேற்றிவிட்டு தமிழ்நாட்டிலே வந்து ஒரு நாடகம் ஆடுகிறீர்கள். ஒரு கபட நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள், ஏதோ தமிழுக்கு இவர் வக்காலத்து வாங்குவதைப் போல. எனவே அப்படிப்பட்ட Modi அரசாங்கம் இன்றைக்கு தமிழகத்தை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. கேட்டால் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் தமிழ்நாட்டுக்கு நிறைய நிதி கொடுத்திருக்கிறோம் என்கிறார். நான் கேட்கிறேன், கடந்த 4 ஆண்டு காலத்திலே தமிழக அரசு இயற்கை இடர்பாடுகளாலே பாதிக்கப்பட்ட போது 37,000 கோடி நிதி கேட்டார்கள். நீங்கள் எவ்வளவு கொடுத்தீர்கள்? ஒரு 300 கோடியாவது கொடுத்தீர்களா? இயற்கை இடர்பாடுகளே தூத்துக்குடி மிதந்த போது, திருநெல்வேலி மிதந்த போது, சென்னை மாநகரம் தத்தளித்த போது விமானத்திலே வந்து பார்த்துவிட்டு சென்ற நீங்கள் 10 ரூபாயை அள்ளி கொடுப்பதற்கு கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையே. அப்படி தமிழகத்தை வஞ்சிக்கிற ஒரு அரசு தான் இன்றைக்கு Modi அரசு. மும்மொழி திட்டம் என்கிற பெயரில் இந்தியை திணிக்கிற தேசிய கல்வி திட்டத்தை உருவாக்குகிறார்கள். இன்றைக்கு நீட்டு தேர்வு வேண்டாம் என்று எங்களுக்கு விதிவிலக்கு கொடுங்கள் என்று இந்த அரசு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தால், 2 தினங்களுக்கு முன்னால் குடியரசுத் தலைவர் அந்த தீர்மானத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், அதற்கு ஒப்புதல் கொடுக்க முடியாது என்று அறிவித்து விட்டார்கள். எனவே எல்லா விதத்திலேயும் தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய ஒரு ஆட்சி, எல்லா விதத்திலேயும் தமிழுக்கு எதிராக இருக்கிற ஒரு ஆட்சியாகத்தான் இந்த ஆட்சி திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மதம், ஒரே நாடு ஒரே மொழி என்கிற ஒற்றை கலாச்சாரத்தை திணித்து இந்திய நாட்டினுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கிற, இந்தியாவை எதிர்காலத்திலே சிதறுண்டு போகிற அப்படிப்பட்ட கொள்கையை நீங்கள் உருவாக்குகிறீர்கள். அருமை தோழர் பினராயி அவர்கள் குறிப்பிட்டதை போல வக்பர்க்கம் சட்டம் என்கிற அந்த சட்டத்தை நிறைவேற்றி நாடு முழுவதும் இஸ்லாமிய மக்கள் காலங்காலமாக தங்களுடைய ஆன்மீக பணிக்கு ஒதுக்கி இருக்கிற அந்த நிலங்களை எல்லாம் சொத்துக்களை எல்லாம் கைப்பற்றப் போகிறீர்கள். இதனாலே இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழிவை இணைத்து இந்த நாட்டிலே அந்த மக்களுடைய உரிமையை பறிக்க நீங்க நினைக்கிறீர்கள். ஆகவே தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வருகிற 17ஆம் தேதி மகத்தான கண்டன இயக்கத்தை நாங்கள் நடத்துவது என்று தீர்மானித்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழக அரசு மத்திய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை எதிர்க்கிற அவர்களுக்கு நாங்கள் கரம் கோர்த்து அவர்களோடு சேர்ந்து குரல் எழுப்புகிறோம். மும்மொழி திட்டத்தை எதிர்த்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கிற போது அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிறோம். நிதி வழங்க மறுக்கிற போது தமிழக அரசு குரல் எழுப்புகிற போது அதை எதிர்த்து நாம் கரம் சேர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றாலும் சரி, மறுவரை தொகுதி மறுவரை என்கிற பெயரில் தமிழகத்திற்கான நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்க, தென் மாநிலங்களுடைய எண்ணிக்கையை குறைக்க Modi அரசாங்கம் சதி செய்கிற போது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தென் மாநில முதலமைச்சர்களை எல்லாம் கூட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்துகிற அப்படிப்பட்ட பணிக்கு நாங்கள் உற்ற துணையாக என்றைக்கும் இருப்போம் என்பதை நாங்கள் இன்றைக்கு அறிவித்திருக்கிறோம். பாஜகவை எதிர்த்து, பாஜகவுடைய மதவெறியை எதிர்த்து, அரசியல் சாசன உரிமைகளை பறிக்கிற நடவடிக்கை எதிர்த்து, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கிற அவைகளை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மரியாதைக்குரிய MKStalin அவர்கள் மேற்கொள்ளுகிற எல்லா நடவடிக்கைக்கும் இரண்டு கரம் சேர்ந்து மார்க்சிஸ்ட் கட்சியும் இடதுசாரிகளும் நாங்கள் இணைந்து குரல் எழுப்புவோம். இதிலே அந்த போராட்டம் நிச்சயமாக தொடரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே சமயம் திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களை, மாண்புமிகு முதலமைச்சர் MKStalin அவர்களை கேட்டுக்கொள்கிறது என்னவென்று சொன்னால், பாஜகவை எதிர்த்த போராட்டத்திலே நாம் இணைந்து போராடுகிற அதே நேரத்தில் பாஜக அரசுடைய பொருளாதார கொள்கைகளை நீங்கள் தமிழ்நாட்டிலே அமுலாக்க கூடாது என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். பாஜகவினுடைய பொருளாதார கொள்கை, நவீன தாராளமய கொள்கை, கார்ப்பரேட் மய கொள்கையையும் எதிர்த்து, மதவெறி எதிர்ப்பு என்பது மட்டுமல்ல, மாநில உரிமை என்பது மட்டுமல்ல, பாஜகவினுடைய கார்ப்பரேட் மய கொள்கைகளையும் எதிர்த்து நீங்கள் களம் காண முன்வர வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். பல்வேறு துறைகளிலே கட்டணங்களை உயர்த்துவது, பத்திரப்பதிவுக்கான கட்டணத்தை உயர்த்துவது, சொத்து வரியை உயர்த்துவது, வீட்டு வரியை உயர்த்துவது என்பதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படையான கொள்கையாக இருக்க முடியாது. ஒன்றிய அரசனுடைய நவீன தாராளமய கொள்கையினுடைய வெளிப்பாடு அது. மத்திய அரசை திணிக்கிற போது எப்படி நீங்கள் மற்றவைகளை கொள்கைகளுக்கு எதிர்த்து எல்லாரையும் இணைத்து நீங்கள் ஒன்று திரண்டு போராடுகிறீர்களோ, அதே போல நவீன தாராளமய கொள்கைகளை எதிர்த்தும் நீங்கள் உறுதியாக குரல் எழுப்ப வேண்டும். அப்படிப்பட்ட கொள்கைகளை தமிழ்நாட்டிலே அமல்படுத்தக்கூடாது என்பதை நான் இந்த நேரத்திலே வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதோடு மட்டுமல்ல, இந்த மண் தந்தை பெரியார் அவர்கள் அவதரித்த மண்.
ஆணுக்கு நிகராக பெண்கள் இருக்க வேண்டும், இந்த நாட்டிலே பெண்ணடிமை சமுதாயத்தை ஒழிக்க வேண்டும், ஆணாதிக்க சமூகத்தை அழித்தழிக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் ஒரு நேரத்திலே சொன்னார், பெண்கள் குழந்தைகளை ஈறுகிற அந்த கர்ப்பப்பை இருக்கிற காரணத்தினால்தான் அவர்கள் பெண்களை அடிமைப்படுத்துகிறார் என்று சொன்னால் அந்த கர்ப்பப்பையை கூட நீங்கள் அறுத்தெறிய தயங்காதீர்கள் என்று சொன்னார். அந்த அளவுக்கு பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். இன்றைக்கு சமீபத்திலே ஒரு பெரியாரை பற்றி எழுதுகிற போது அவர் ஆணாக இருந்த ஒரு பெண்ணியவாதி என்று கூட இன்றைக்கு எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இன்றைக்கு பெண்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கிற அந்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். தினம் தினம் பாலியல் புகார்கள், தினம் தினம் பாலியல் அத்துமீறல்கள் என்கிற இந்த கொடுமை அரங்கேறி கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், வேலை செய்கிற இடங்களிலே பெண்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமையை தடுப்பதற்கு மிக தீவிரமான உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக இந்த சமூகத்திலே வர்ணாசிர தர்மம், மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடு, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கிற பாகுபாடு, பட்டியலின மக்களை இன்றைக்கும் கொடுமைப்படுத்துகிற கொடுமைகள் குறைந்த பாடில்லை. 10 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. பள்ளிக்கூடத்திலே நடந்த போட்டியில் ஒரு மாணவரணி வெற்றி பெற்று விட்டது என்கிற காரணத்தினாலே, அவர் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்கிற காரணத்தினால் அவனை கண்டதுண்டமாக வெட்டுகிற அப்படிப்பட்ட கொடுமை இன்றைக்கு நடக்கிறது. பள்ளிக்கூடத்திலேயே சாதிய வெறி, கிராமங்களிலே சாதிய வெறி, இப்படி சாதிய ஆதிக்கம் கொடிகட்டி பறப்பதென்பது தமிழ்நாட்டுக்கு நல்ல பெயரை ஈட்டுமா? இது பெரியாருடைய மண் என்று சொல்லுகிறோமே, அது பெரியாருக்கு பொருந்துமா? அது இப்படிப்பட்ட கொடுமைகள் நடப்பது பெரியாருக்கு அவமானம் இல்லையா? எனவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புவோம், எங்கே ஒரு மூலை கிராமத்தில், எங்கே ஒரு முடுக்கிலே, எங்கே ஒரு கடைகோடி இருக்கிற பட்டியலினத்து மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அவனுக்காக குரல் எழுப்புகிற முதல் இயக்கம் என்று சொன்னால் அது செங்கொடி இயக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆணவ கொலைகள் வந்தபோது யார் தலையிடுகிறார்கள்? சாதிய கொடுமை வந்தபோது யார் தலையிடுகிறார்கள்? கோயிலுக்குள்ளே பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் நுழைய மறுக்கிற போது யார் தலையிடுகிறார்கள்? எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் எல்லாம் பட்டியலின மக்களை வெறும் பார்வையாளராகத்தான் இருக்கிறார்களே தவிர இந்த நாட்டிலே சாதிய ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேண்டும் என்பதிலே உறுதியாக இருக்கிற இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. எனவேதான் தமிழக அரசை இந்த சாதிய பாகுபாட்டினை ஒழிக்கிற அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு இயக்கத்தை தமிழகத்திலே துவங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனால் சில புறம்போக்குவாதிகள், முகவரி தெரியாதவர்கள், யார் யாரோ அனுப்புகிற அந்நிய நாட்டு பணத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறவர்கள் இங்கே பேசுகிறார்கள். நான் தான் போராடி கொண்டிருக்கிறேன். கம்யூனிஸ்டுகள் எங்கே இருக்கிறார்கள்? கம்யூனிஸ்டுகள் போராட்டத்தை கைவிட்டு விட்டார்கள் என்னெல்லாம் சில அரைவேக்காடு நபர்கள் இன்றைக்கு பேசுகிற காட்சியை தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் போராடுற மாதிரி எங்களால் போராட முடியாது. நீங்கள் தினம் தினம் என்ன போராட்டத்தை நடத்துகிறீர்கள்? உங்களுடைய முன்னாள் மனைவி மீது கொடுத்திருக்கிற புகாரை நீங்கள் நீதிமன்றத்திலே போராட வேண்டியிருக்கிறது. நீங்கள் விடுதியிலே தங்கியிருக்கிற போது பெண்களில் நடந்த முறைகேடுகளை அந்த பெண்கள் புகார் கொடுக்கிற அப்படிப்பட்ட போராட்டத்தை நடத்துகிறீர்கள். நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புவேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே இருக்கிற ஒரு கடைசி தொண்டன் கூட இப்படிப்பட்ட பாலியல் புகாருக்கு சம்பந்தம் இல்லாதவனாகத்தான் இருக்கிறான். தினம் தினம் பாலியல் புகார், தினம் தினம் ஊழல் புகார், தினம் தினம் நீதிமன்றத்திலே உங்கள் மீது விசாரணை. அப்படிப்பட்டவனெல்லாம் பேசுகிறான் இந்த நாட்டிலே. ஏதோ கம்யூனிஸ்டுகள் எந்த போராட்டத்துக்கு நீங்கள் வந்தீர்கள்? வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும். போராட்டம் என்றால் அது கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள் என்றால் போராட்டம் என்பதுதான் தமிழக வரலாறே தவிர, உனக்கெல்லாம் போராட தெரியுமா? போராட்டம் என்றால் என்னவென்று தெரியுமா? அப்படிப்பட்ட புறம்போக்குவாதிகளை தமிழக மக்கள் அடையாளம் காண வேண்டும். அப்படிப்பட்டவர்களை புறந்தள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். கடைசியாக இந்த நாட்டிலே தமிழகத்திலே இருக்கிற 2 கோடி இளைஞர்கள், அவருடைய எதிர்காலம் பிரகாசமாக அமைய வேண்டும். 2 கோடி இளைஞர்கள் மத்தியில் எண்ணற்ற திறமைகள் இருக்கிறது. நல்ல படித்திருக்கிறார்கள், பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள், பெரிய தொழில்நுட்பத்திலே பெறுகிறார்கள், கலைத்துறையிலே, இலக்கிய துறையிலே, பல்வேறு துறைகளிலே சாதனை படைக்கிறார்கள், விளையாட்டுத் துறையிலே சாதனை படைக்கிறார்கள். இளைய சமுதாயம் பழைய காலம் போல் அல்ல. இன்றைக்கு ஒரு மாறுபட்ட விழிப்புணர்வோடு இருக்கிற இளைய சமுதாயம் எதிர்காலம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த எதிர்கால நோக்கி பயணிப்பது எனக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். படித்தவர்களுக்கு வேலை இல்லை, வேலை இருப்பது கூட நிரந்தரமான வேலை இல்லை. ஒப்பந்த தொழிலாளி 10,000 8,000க்கு வேலை கிடைத்தால் போதும் என்கிற அப்படிப்பட்ட பண்ணை அடிமைகளாக, கூலி அடிமைகளாகத்தான் 2 கோடி இளைஞர்கள் இந்திய நாட்டில், தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே வேண்டுகிறேன், அந்த இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு வளமான எதிர்காலம் அமைய வேண்டும் என்று சொன்னால் செங்கொடி இயக்கத்தின் பின்னாலே நீங்கள் திரள வேண்டும். அருமை தோழர் பினராயி அவர்கள் சொன்னதைப் போல கேரளம் ஒரு சிறிய மாநிலம், பெரிய தொழில் வளம் இல்லாத மாநிலம், பெரிய வருமானம் இல்லாத மாநிலம். ஆனாலும் கூட இந்தியாவிலே இன்றைக்கு எல்லா துறைகளிலேயும் முதல் மாநிலம் என்று சொல்லுகிற அந்த மகத்தான சாதனையை எப்படி படைத்திருக்கிறது? அதுதான் மார்க்சிஸ்ட் கட்சி மாடல், அதுதான் இடதுசாரி மாடல், அதுதான் பினராயி விஜயனுடைய மாடல். இந்த மாடல் தான் எதிர்கால தமிழக இளைஞர்களுக்கு வழிவகுக்கிற, அவர்களுக்கு விடுதலை அளிக்கிற மாடலாக அமையும். அந்த வகையிலே கோடிக்கணக்கான இளைஞர்கள், லட்சக்கணக்கான இளைஞர்கள் இந்த இயக்கத்திலே முன்னாலே அணிதிரள வேண்டும் வேண்டும் என கேட்டு இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கிற பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியிலே இங்கே வந்திருக்கிறார்கள். தன்னுடைய செங்கொடி, தன்னுடைய இயக்கம் எப்படியாவது போய் பார்க்க வேண்டும் என்பதற்காக அணி அணியாக வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில குழுவின் சார்பில் இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்துவதற்கு இரவு பகலாக ஏராளமான தோழர்கள் உழைத்திருக்கிறார்கள். ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டி முடிப்பதற்கு, ஒரு பிரம்மாண்டமான சிற்பத்தை செதுக்குவதிலே பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் சிற்பிகளாக பணியாற்றியதை போல இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு அனுதினமும் பாடுபட்டிருக்கிற எல்லா தோழர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.